கிட்டத்தட்ட 800 குடும்பங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மாதம் தேவையான உணவு தேவைகளுக்கான எல்லா பொருளையும் கொடுத்தாரு. 800 குடும்பங்களுக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் தல அஜித் அவர்களும் பண்ணது யாருக்குமே தெரியாமல் பண்ணுவாங்க. பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டைரக்ட் பெனிஃபிஷரிஸ் வெளியில் வந்து சொன்னால் தான் உண்டு. 800 பேருக்கு சாப்பாடு ஒரு மனுஷனுக்கு போட்டுட்டு அதை வெளியில் சொல்லாமல் விஜயகாந்த் அவர்கள் அள்ளி கொடுத்த வள்ளல் தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் 30 குடும்பங்களுக்கு 12வது முடித்தவங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டியிருக்காரு. ஒருத்தருக்கு மினிமம் 80,000 ரூபான்னு கட்டியிருக்காரு.
Cine Kazhugu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருந்திருக்கிறார் ரஜினி ரசிகர், சினிமா விமர்சகர் Sathyan Ramasamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அண்மையில் சர்தார் 2 படப்பிடிப்பு பிரசாத் ஸ்டுடியோஸில் நடந்துச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டண்ட் கலைஞர் ஒருத்தர் வந்து 20 அடி உயரத்துலேருந்து கீழே விழுந்து உயிரிழந்தார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கக்கூடிய மூத்த ப்ரொடியூசர்ஸ், மூத்த இயக்குநர்கள்லாம் வந்து இப்போ இருக்கிற நடிகர்கள் வந்து யாருமே வந்து திரைக்கு பின்னாடி வேலை செய்கிற கலைஞர்களுக்கு உதவுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பகிரங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதே மாதிரி ரஜினிகாந்த் இதில் சேர்ந்து ரஜினிகாந்தும் அவ்வளோ பண்ணுறது இல்லை, அப்பெல்லாம் செய்கிறது இல்லைங்கிற மாதிரி பரவலாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ரஜினி ரசிகராக ரஜினிகாந்த் அவர்கள் செய்த விஷயங்கள் சொல்ல முடியுமா?
சொல்லலாம் சார், தாராளமாக சார். 2020 காலகட்டங்களில் கொரோனா வரும்பொழுது ஆர்கே செல்வமணி அவர்கள், இது வந்து அவர் வந்து அவருடைய ட்விட்டர்லேயும் பகிர்ந்தார். அவர் வந்து வெளியில் வந்து மீடியாவில் பேட்டியும் கொடுத்தாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கே ராஜன் அவர்களும் பேட்டி கொடுத்துருக்காப்புல. என்னென்னா கிட்டத்தட்ட 800 குடும்பங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மாதம் தேவையான கிராசரிஸ் அண்ட் அவங்களுக்கு தேவையான மொத்த ஜாமானம், வீட்டில் அவங்களுக்கு என்னென்ன தேவை, உணவு தேவைகளுக்கான எல்லா பொருளையும் கொடுத்தாரு. 800 குடும்பங்களுக்கு சார். இதனால் டைரக்ட் பெனிஃபிஷியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு 4 பேர் இருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 3200 பேர் வந்துடுறாங்க சார். 3200 பேருக்கு ஒரு மாதம் தேவையான உணவுப் பொருட்களை ஃபெப்சியினுடைய ஒன்றும் இல்லை, இது சிம்பிள். கே ராஜன் வந்து அவர் வந்து சூப்பர் ஸ்டாரை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு போயிருக்கார். சூப்பர் ஸ்டார் இல்லை, கே ராஜன் அவர்கள் கிளம்பிட்டார். சூப்பர் ஸ்டார் வர்றாரு. வந்தோடனே கே ராஜன் வந்துட்டு போனார் அப்படின்னு உடனே கால் பண்ணி, சார் என்ன சார் என்ன வந்துட்டு போனீங்களாமே, நீங்கள் அங்கே வீட்டில் இருந்தே ஒரு தடவை கால் பண்ணி நான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை சார், இந்த மாதிரி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களால் முடிஞ்சதை தாங்க. எவ்வளோ சார், எத்தனை பேர் சார் இருப்பாங்க அங்கே, இவ்வளோ பேர், இத்தனை குடும்பங்கள் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான பொருளை அனுப்பிட்டுமா அப்படின்னு உடனே உடனே கேட்டு ஒரு நாள், அதாவது 24 மணி நேரத்துக்குள்ளே அவங்க வீட்டுக்கு பொருள் போய் சேர்ந்திருக்கு. இது கே ராஜன் அவர்கள் பதிவு பண்ணுறார் சார். ஸோ ஃபெப்சி இது போன்ற சங்கங்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என்றைக்குமே உங்களுக்கு நிதின்னு திரட்டும் பொழுது அதில் அதிகபட்ச நிதி கொடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா சினிமா வீரன் ஒரு படமே, அதாவது அவருடைய மகள் வந்து அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க தான் டைரக்ட் பண்ணாங்க. அந்த படம் வந்து அந்த படத்துக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அந்த சினிமா வீரன்றது யாருன்னா இந்த மாதிரி ஸ்டண்ட் கலைஞர்கள், திரைமறைவில் வேலை பார்க்குற ஸ்டண்ட் கலைஞர்களை நம்ம வந்து உற்சாகப்படுத்தி அவங்கள முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி அது. அதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் வாய்ஸ் ஓவர் கொடுப்பாரு. அந்த படம் இப்போ கூட ஓடிடிலாம் இருக்குது. சினிமா வீரன் அடிச்சு பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த படம் ஓடிடியில் உரிமையை விற்றதுக்கான காசு, அதுக்கப்புறம் அந்த படம் வந்து ஈட்டு கொடுத்த வேறு வகையான பணத்தை ஃபுல்லாமே வந்து அந்த ஸ்டண்ட் யூனியன் கலைஞர்களுக்கே ஒப்படைச்சாங்க. இது நடந்தது. அது இல்லாமல் உழைப்பாளி சமயத்திலேருந்தே ஸ்டண்ட் யூனியனுக்கும் தலைவருக்கும் ஒரு ரொம்ப நெருக்கம் இருக்குது. ஜாகுவார் தங்கம் சொல்கிறது அது வந்து ஒவ்வொருத்தரை பொறுத்தது சார்.
ஆனால் இதெல்லாம் வெளியே தெரியுறதா போவதற்கு காரணம் என்ன?
ஒரு சில பேர் மேடை போட்டு அதை கூப்பிட்டு வச்சு நான் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் பர்சனலாக பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் தல அஜித் அவர்களும் பண்ணது யாருக்குமே தெரியாமல் பண்ணுவாங்க. பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டைரக்ட் பெனிஃபிஷரிஸ் வெளியில் வந்து சொன்னால் தான் உண்டு.
ம் ம்
எனக்கு தெரியும் அவர் அவங்களுக்கு பண்ணாருன்னு கூட சொல்கிறது வந்து பெரிய அளவில் இருக்காது.
ம்
நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அவருக்கு அதை பண்ணாரு, நான் அதை கண்ணால் பார்த்தேன்னு அந்த ஐ விட்னஸ் கூட இல்லாத அளவுக்கு இருப்பாங்க. அந்த டைரக்ட் பெனிஃபிஷரிஸ் இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து சொன்னால் உண்டே ஒழிய எத்தனை பேர் வந்து நான் இவர்கிட்ட வாங்கி தான் எங்கள் குடும்பத்தை விட்டேன்னு வெளியில் வந்து சொல்லுவாங்க.
இல்லை, அண்மையில் நடிகர் மாரிமுத்து இறந்தார் இல்லையா, அவர் கூட சொல்லியிருந்தார் என்னோட ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் அஜித் தான் கட்டினாரு.
இறந்தார். ஆமாம், அஜித் தான் கேட்டார். அதுதான் சார் இது.
ம்
அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு ஃபுல்லாக பைக் வாங்கி கொடுத்தது, அஜித் அவர்கள் கூட இருந்த நிறைய நடிகர்களுக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் பைக் வாங்கி கொடுக்குறது வைக்கிறதுன்னு அது அசால்ட்டாக சொல்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, பைக் வாங்கி இன்றைக்கி ஒரு பைக் வாங்குறதுக்கு 1 லட்ச ரூபா. அதே மாதிரி அந்தந்த காலகட்டத்தில் அது அமௌண்ட் இருக்கும்.
ம் ம் பெரிய அமௌண்ட்டாக.
கிட்டத்தட்ட ஒரு 2-3 அவங்களோட சம்பளத்தில் ஒரு 3 மாதம் சம்பளம் இருக்கும். ஒரு 3 மாதம் சம்பளத்தை வந்து நீங்கள் கொடுக்கணுன்ற தேவை உங்களுக்கு என்ன இருக்குது? அதை கொடுத்துட்டு வெளியில் சொல்லாமல் இருக்கணுன்ற பெருந்தன்மை உங்களுக்கு ஏன்?
ம்
இன்றைக்கி ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு 2000 ரூபா கொடுத்துட்டு கொடுத்தேன்னு அதுக்கு ஒரு போஸ்ட் எழுதி ஒருத்தனை வாழ வச்சுட்டேன்னு சொல்கிற நேரத்தில் நீங்கள் வந்து தெரியாமல் இதெல்லாம் தான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அஜித் அவர்கள். அன்றைக்கெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு சார். பேசும்போது சொல்கிறாரு, 800 பேருக்கு ஒரு நாளைக்கு 750 மெம்பர்ஸ் டு 800 மெம்பர்ஸ்க்கு ஒரு நாளைக்கு மதிய சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
ம்
இதுக்கு நான் உங்களுக்கு ப்ரூஃப் தர வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு ஒருவர். அவர் யாருன்னா ஒரு இந்த அனாதை இல்லம், இந்த மாதிரியான இல்லங்கள், அதாவது முடியாத ஊனமுற்ற குழந்தைகள் இருக்கிற இல்லத்தினுடைய அந்த அக்கௌண்ட்ஸ் பார்க்குற ஒரு மனிதர்.
ம்
அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு ப்ரூஃபோடு நான் தரேன் வாங்க. 800 குழந்தைங்களுக்கு 800 பேருக்கு மத்தியானம் சாப்பாடுனா என்ன சார்? நீங்கள் 800 பேர்ன்றது பெரிய அமௌண்ட்டு. 50 ரூபா கணக்கு வைங்க. ஒரு சாப்பாடு 50 ரூபா, நான் சொல்கிறது கம்மியாக 50 ரூபான்னு கணக்கு வச்சாலும் இன்றைக்கி எவ்வளோ ஆயிருது கிட்டத்தட்ட.
ம் ம்
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 40,000 ரூபா அப்படின்னா எத்தனை நாளுக்கு இது போகணும்? சரி, அதெல்லாம் விட்டுருவோம். 800 பேருக்கு சாப்பாடு ஒரு மனுஷனுக்கு போட்டுட்டு அதை வெளியில் சொல்லாமல், இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எங்கேயுமே சொன்னது கிடையாது. அவருடைய ரசிகர்களும் அவர் அப்படி தான் வச்சிருக்காரு. எங்கேயும் போய் சொல்லாதீங்க, வைக்காதீங்க, நம்ம ஒரு சைடில் பண்ணது பண்ணக்கூடாது. நான் எதுக்கு உட்காந்து சொன்னா இதெல்லாம் தெரியாமல் போகிறதுனால அவங்க எதுவுமே பண்ணலன்னு வெளியில் தெரிஞ்சிருது, வெளியில் அப்படி ஆயிருது.
ம்
ஆனால் 800 பேருக்கு சாப்பாடு போடுறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ ஸ்டண்ட் கலைஞர்கள். இப்போ நீங்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள்லாம் ஒருத்தர் நான் பேசி முடிக்கும்பொழுது சூப்பர் ஸ்டார் எனக்கு 2 லட்ச ரூபா போட்டு விட்டாரு, நான் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு பணம் போட்டு விட்டாங்க, சூப்பர் ஸ்டார் ஆஃபீஸில் எனக்கு கால் வந்தது. எத்தனை பேர் இன்றைக்கி பிஎன் கொடுத்து எங்களால் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க தெரியுமா சார்? இப்போ அதெல்லாம் பார்க்கும்பொழுது சத்தமே இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
இது வந்து ஒரு சைடில் வந்து இப்போது அவங்களுக்கு நல்லா தெரியும், நான் ஒரு இடத்துல 4000 ரூபாய் கொண்டு போய் கொடுத்தேன் அப்படின்றதுனால எனக்கு வர்ற பெருமை எனக்கு தேவையில்லை, ஆனால் கொடுத்த மனநிலைமை தான் எனக்கு தேவைன்ற அந்த ஒரு கிளாரிட்டியில் அவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இப்போ இல்லை சார், படங்கள் நடிச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து நலிந்த கலைஞர்களுக்கு, ப்ரொடியூசர்களுக்கு, அவரை வச்சு எடுத்த ப்ரொடியூசர் அபூர்வராங்களோட ப்ரொடியூசர் சரியா இல்லை, அவருக்கு நல்லா போகலை அப்படின்னு அவரை கூப்பிட்டு வச்சு படம் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்
ஸோ அபூர்வ ராகங்கள்ல ஹீரோவே கமலஹாசன் அவர்கள். கமலஹாசன் அவங்கள கண்டுக்கிடவே இல்லை. இதுதான் உண்மை, இதுதான் ரியாலிட்டி. இது வந்து இப்போ நீங்கள் கூப்பிட்டு வச்சு,
ஸோ சினிமாவில் பணத்தை இழந்த ப்ரொடியூசர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காத இயக்குநர்களுக்காக.
ஆமாம் ஆமாம், இப்போது சினிமாவில் எத்தனை பேர் இருக்கான்? இன்னைக்கு 1 கோடி பேர் இருப்பான்னு வைங்களேன்.
ம்
1 கோடி பேர் வீட்டுக்கு இவங்க ஏதாவது கொடுக்க முடியும்?
ம்
10 லட்சம் பேர் வீட்டுக்கு கொடுப்பாங்க, மீதி 90 லட்சம் பேர் இருக்கான். அதில் ஒருத்தன் வந்து எங்கள் வீட்டுக்கு கொடுக்கலன்னா அவன் வந்து அவன் எங்கே கொடுப்பான், ஒன்றும் கொடுக்க மாட்டான், அவன் இருக்கிறதே கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு வேற போயிடறான்.
இல்லை, எப்போவுமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை வச்சு தான் பேசுகிறாங்க. விஜயகாந்த் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஸ்டண்ட் கலைஞர்களாக இருக்கட்டும் சரி, திரைக்கு பின்னாடி இருக்கிற எல்லாருக்குமே வந்து அவர் அள்ளி அள்ளி கொடுத்தவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரஜினிகாந்த் எதுவுமே பண்ணதில்லை அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன்.
கொடுத்து இது அது என்னென்ன சார், இப்போ அவர் வந்து வெளிப்படையாக பண்ணவர் சார். அவர் ட்ரஸ்ட்டு வச்சு பண்ணவர், தப்பு சொல்லக்கூடாது. ட்ரஸ்ட்டுன்றது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு அது வந்து நமக்கு
இல்லை, அவருமே அந்த அளவுக்கு பிரபலப்படுத்திக்கல. இப்போதான் நம்ம வந்து அவர் பண்ணதெல்லாம் இப்போதான் வெளியே வருது இல்லையா?
ஆமாம், அதாவது அவர் சொந்தமாக பிரபலப்படுத்திக்கல.
ஆ
பட் ஆனால் வந்து அது வந்து சாப்பாடு, அது சாப்பாடுன்றது எப்பயுமே வந்து அந்த ஒரு ஃபார்மெட் வந்து ரொம்ப ரீச்சபிளான ஃபார்மெட் சார்.
ஆ ஆ சின்ன துணை நடிகர்கள்.
உண்மை, நம்ம வந்து உடச்சி பேசுவோம் சார்.
ம் ம்
விஜயகாந்த் அவர்கள் அள்ளி கொடுத்த வள்ளல் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் எதை எப்படி கொடுக்குறீங்கன்னு இருக்கு.
ஏன்னா ரஜினியை டவுன் பண்ணதுக்கு அதை பயன்படுத்துறாங்கல்ல, அது அது சொல்ல.
இப்போ அதுதான் இப்போது ஒரு அதிக மேக்னிடியூட் இருக்கிறது.
ம்
இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோமே, ஒரு மாதம் ஒரு 1000 பேர் இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு 1000 பேர் கூப்பிட்டு வச்சு ஆளுக்கு 1000 ரூபா கொடுத்தாருன்னு ஒரு விழா நடத்திட்டாருன்னா அவரை வந்து இந்த மாதிரி யாரும் கேள்வி வைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கேள்வி வைக்க முடியாது யாருமே. இன்னைக்கு வெளியில் தெரிகிற மாதிரி ஒரு மேக்னிடியூட் இருக்கிற ஒரு பெரிய விஷயத்தை இப்போ விஜய் அவர்கள் இருக்கார், கூப்பிட்டு ஒரு 1000 பேருக்கு ஆளுக்கு 5000 ரூபா கொடுக்குறாரு, 50 லட்ச ரூபா ரைட்டா?
ம் ம்
50 லட்ச ரூபா அவருக்கு என்ன ஒன்றுமே போயிடாது. இன்றைக்கி வந்து ஒரு 2-3 மணி நேரம் கால் சீட் அவருக்கு. ஸோ இப்போ அதை அவர் பண்ணுறாரு அப்படின்னா அதான் மேக்னிடியூடு, அந்த மேக்னிடியூட ரீச்சு அது போய் சேர்ற மீடியாவோட நல்லது தான் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் சாப்பாடு போகிறன்ற பேரில் இன்றைக்கி வந்து உணவு கஷ்டத்தில் இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டரும் இருக்கிற அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற முக்கியமான அப்புறம் ஒரு வேளை சாப்பாடு, நீங்களே சொல்லுங்கள், சாப்பாடு இல்லாமல் இருக்கும்பொழுது ஒரு வேளை சாப்பாடு நம்ம கிடைக்குங்கும் போது அவனை பற்றி நம்ம நல்லா தான் சொல்லுவோம்.
துணை நடிகர்கள் நல்லதான். ம்
அந்த பிடிச்சிக்கிட்ட ஃபார்மெட், அதாவது அவங்க வந்து அள்ளி கொடுத்த அந்த ஃபார்மெட்டுன்றது கொஞ்சம் வெகுஜன மக்களுக்கு தெரிஞ்ச ஃபார்மெட் ஆயிடுச்சு. அவங்களே கொண்டு போய் தள்ளுறாங்கன்னு நான் சொல்லலை, தெரிஞ்ச ஃபார்மெட்.
ம் ம்
இவங்க அப்படி இல்லை, சைலண்டாக உனக்கு இப்போ ஒன்றும் இல்லை. ரஜினிகாந்த் பேரில் ஒரு ட்ரஸ்ட் இருக்குது.
ம்
இப்போ சார், அதாவது ஒரு 30 குடும்பங்களுக்கு நான் சொல்கிறேன், இது வந்து ஹார்ட்டானது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 2020 அரசியல் வேண்டான்னு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சார். அந்த ட்ரஸ்ட்லேருந்து ரசிகர்களுக்கு மட்டுமே செய்யணும்னு சொல்லி 30 குடும்பங்களுக்கு 12வது முடித்தவங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டியிருக்காரு. ஒருத்தருக்கு மினிமம் 80,000 ரூபான்னு கட்டியிருக்காரு. இப்போ இது யாருக்கு தெரியும், எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. நான் உங்களுக்கு ப்ரூஃப் கொடுக்கணும்னா கொடுக்குறேன். இந்த மாதிரி இவங்க வந்து இதே ஒரு ட்விட்டரில் ஒரு ட்வீட்டு போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி அதோட ரீச்சே வேறு. இதே இவங்க ஒரு 6 வருஷத்துக்கு தொடர்ந்து பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி சூர்யான்ற ஒரு அகரம்ன்ற ஒரு ஃபவுண்டேஷன் வச்சுருக்காங்க. அது தெரியாதவங்களே கிடையாது. ஏன்னா அது ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு அது ஒரு ஃபார்மெட் வச்சு அதை வந்து அது ஒரு பெருசாக ஆக்கி அதை பண்ணுறாங்க.
தப்பு சொல்லலை. ஆனால் இதை இவங்க பண்ண மாட்றாங்க. அஜித் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் பண்ண மாட்றாங்க. பிரச்சனையே அதுதான், டிஃப்ரென்ஸே அதுதான். விஜயகாந்த் அவர்கள் பண்ணது வச்சதெல்லாம் வந்து ஒரு வெகுஜன மக்களுக்கு தெரிகிற அளவுக்கு நிறைய பேர் பயனடைகிற அளவுக்கான ஒரு கான்செப்ட். இது நிறைய பேருக்கு பயனடைஞ்சாலும் வந்து வேறு வேறு நேரங்களில் ரொம்ப மறைமுகமாக, இன்னும் சொல்லப்போனால் அந்த பிஆர்ஓடைய வச்சு அந்த மேனேஜரில் வச்சு டைரெக்டாக அந்த குடும்பங்களுக்கும் வைக்க அவங்களுக்கு மட்டுமே போய் சேர்ற மாதிரி பொதுவிலே வராது இந்த விஷயம். இவங்க பண்ணுற விஷயம் பொதுவிலே வராது. ஆனால் இவங்க பண்ணுறது எல்லாமே பொதுவில். ஒரு இடத்துல விஜயகாந்த் வீட்டில் ஒரு 50 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஒரு 30 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அது என்ன என்ன இல்லை அவங்க வீட்டில் டெய்லியும் சாப்பாடு போடுவாங்க இப்போ ஃப்ரீயாக, முடிஞ்சு போச்சு. அப்போ இதை மாதிரி டெய்லி 2 பேர் பேசினா என்ன ஆகி போச்சு? ஸோ அதுதான் விஷயமே ஒழிய அதை வந்து அது வந்து சார் இவங்க பொதுவாகவே வந்து புகழ் அப்படின்றது வந்து உருவாக்குனது இல்லை சார். தல அஜித்தும் சரி தல ரஜினிகாந்த் அவர்களும் உருவாக்கின புகழே கிடையாது. இங்கெல்லாம் அப்படி இல்லை, உருவாக்கின புகழ் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் வந்து அந்த வித்தியாசம் தானே ஒழிய மற்றபடி அந்த இண்டஸ்ட்ரியை கூப்பிட்டு கேட்டிங்க அப்படின்னா ரஜினிகாந்த் அவர்களும் தல அஜித் அவர்களும் எவ்வளவு செஞ்சாங்க வச்சாங்கன்றது அவங்க சொல்லுவாங்க.
இல்லை, இப்போ ஒரு சிலர் பேசுகிறாங்க, ஒரு சில துணை நடிகர்கள், இசை கலைஞர்கள் வந்து பேசுகிறாங்க ரஜினிகாந்த்.
அதான் சார் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி தான் வந்து அதை மீறி நம்ம வெளியில் வந்து பேசுவோம்னு பேசுகிறாங்க. உண்மை அதுதான், அதை மீறி நம்ம வெளியில் வந்து பேசுவோம்னு பேசுகிறாங்க. அது இப்போ இதனால் வந்து இவங்களுக்கு ஒன்றும் குறைவும் கிடையாது. இப்போ நீ எதுவும் பண்ணலையே வைக்கலையே அப்படின்னாலும் ஒரு குறைவும் கிடையாது. ஏன்னா இவங்க அதான் சொல்கிறேன் இல்லையா, உருவான புகழ், தானாக தேடி கிடைச்ச புகழ். இது வந்து இவர் நல்லது பண்ணுறாரு வைக்கிறாரு அப்படின்றதுக்காண்டி சும்மா போனதில்லை. அவங்க மேலே ஏதோ ஒரு அவங்களுடைய குணாதிசயத்தில் ஒரு அட்ராக்ஷன், அவங்க மேனரிசமில் ஒரு அட்ராக்ஷனால கிடச்சிது. இப்போ பண்ணவே இல்லைன்னே வைங்களேன், கமலஹாசன் மாதிரி யாருக்கு
இல்லை, அதற்கு பதிலாக ரஜினி ரசிகர் ராகவா லாரன்ஸ் அவர் ரஜினி பேர் சொல்லி எல்லாமே பண்றாரு.
சார் ராகவா லாரன்ஸ் நீங்கள் சொன்னதுனால டக்குன்னு ஞாபகம் வருது. ராகவா லாரன்ஸ் இருக்கார் இல்லையா, ஒரு இடத்துல பேட்டியில் சொல்கிறாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி நீங்கள் பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்குது, இப்போ இல்லை அப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்குது, வைக்கிது எல்லாம் ஊனமுற்ற குழந்தைகள் எல்லாம் ஸ்பெஷல் சைல்டெலாம் நீங்கள் டேக் கேர் பண்ணுறீங்க, நான் ஏதாவது பண்ணணுமே அப்படின்றாரு. அப்படின்னோடனே இல்லை தலைவா நான் பார்த்துக்கிறேன், ஏதோ இல்லை நான் ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுறேன், இவங்க எல்லாருக்கும் சாப்பாடு செலவு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது லாரன்ஸ் பதிவு பண்ணுறாரு சார். உங்களுக்கு வீடியோலாம் நெட்லேயே இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் லாரன்ஸினுடைய யார் அவர் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த ஆர்கனைசேஷனுடைய உணவு தேவைகளை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் பூர்த்தி பண்ணுறாரு. இதை அவர் வெளியில் ஒரு இடத்துல சொல்லியிருக்கலாமே, சொல்லலைல்ல. ஸோ இதுதான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றவங்க. ஆமாம், வித்தியாசமே தான் சார்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.